இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா dragonfly தட்டான். இந்த இமேஜை வாட்டர் கலரில் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே நம்ம பார்க்கலாம். நம்ம வரைகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த இமேஜை ஒத்து கவனிங்க. இது என்ன கலரில் இருக்குது, எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பெயிண்ட் ஷீட்டில் இதுக்கான அவுட்லைன் டிராயிங் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த தட்டானோட தலைப்பகுதி ப்ளூ கலரில் அப்புறம் வயலட் கலர்லையும் இருக்குது. அதை நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே நம்மளுக்கு வந்து மெர்ஜ் ஆகி இருக்கிற ஒரு ஃபீல்டில் இருக்குது. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதில் நம்ம இந்த ப்ளூ கலரை வச்சிட்டோம் அப்படின்னா அது அழகாக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஒரு கார்னர்லேருந்து ப்ளூ எங்கே இருக்கோ அந்த கார்னர்லேருந்து ப்ளூவை ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். அடுத்து வயலட்டுக்கான கலரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வயலட்டுக்கான கலர் எங்கே இருக்கோ அதுக்கான கலர்லேருந்து நம்ம மேலே வச்சிட்டோம்னா நம்ம ஏற்கனவே வாட்டர் அப்ளை பண்ணதுனால அந்த ஈரப்பசையோடு அப்படியே இருக்குது. அதனால் அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போது அது ஸ்ப்ரெட் ஆகட்டும். இந்த கண்ணோட ஏரியாவுக்கு மட்டும் நம்ம பேப்பர் ஒயிட்டு தொடச்சி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கலர் பத்தலை அப்படின்னா ப்ளூ கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம இந்த தட்டானோட ஹெட்டு தலைப்பகுதிக்கு கலர் வச்சுருக்கிறோம். இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது டோனில் டீட்டெயில் நம்ம பிரிக்க ஆரம்பிக்கலாம். இப்போது இந்த தலைப்பகுதிக்கு கீழே ப்ளூவுக்கு கீழே வந்து நம்மளுக்கு டார்க் ப்ளூவில் ஒரு பிளாக் கலர் போல் இருக்குது. அந்த கலருக்கும் நம்ம கலந்து வச்சிடலாம். கண்ணுக்கான பேப்பர் ஒயிட்டை மட்டும் கட் பண்ணி இப்போதைக்கு விட்டுறலாம். அடுத்தது இந்த தட்டானோட உடம்பு பகுதி. உடம்பு பகுதியும் நம்மளுக்கு அதே கலர் டோனில் தான் இருக்குது. ஆனால் ரெட்டு ரெட்டு கலந்த ப்ரௌனில் இருக்குது. அப்புறம் கீழே வந்து க்ரீன் கலந்த ப்ளூவில் இருக்குது. இப்போது அதுக்கான கலரை நம்ம ரொம்ப திக்காகவும் இருக்குது, அதே சமயம் தண்ணியாகவும் இருக்குது. அது எந்த இடம் அப்படியெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி கலரை மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணலாம்.
இப்போ இந்த பாடி பகுதிக்கு கீழ் பகுதியில் நம்மளுக்கு பாடியில் எங்கே ஒயிட் இருக்கோ அந்த ஒயிட்டை மட்டும் நம்ம விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் நம்ம கலர் வைக்கிறோம். இப்போ கலர் வச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒயிட்டு தேவை அப்படின்னா அந்த இடத்துல ப்ரஷ்ஷை தண்ணியில் நனைச்சி வெறும் ப்ரஷ்ஷை தொட்டு எடுத்து தொடச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு லைட்டு கிடச்சிரும். அதே சமயம் நடுவில் வந்து நம்மளுக்கு ஆரஞ்சு ஸ்டோன் கலந்தது இருக்குது. அந்த ஆரஞ்சு ஸ்டோனை அப்ளை பண்ணிடலாம். அடுத்தது இந்த தட்டனோட வால் பகுதி நல்ல ரெட்டிஷாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக நிறைஞ்சிருக்கிற மாதிரியானது தட்டனோட வால் இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரியான ஒரு டார்க்கு. அதற்கான கலர் டோனை நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம மெர்ஜ் பண்ணி வச்சிடலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் வந்து வச்சு முடிச்சிருக்கிறோம். இந்த வால் பகுதியில் உள்ள ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே நம்ம அதுக்கான செகண்ட் டோனாக ஒரு டார்க் எடுத்து நம்ம அந்த வாலோட கட் பகுதியில் வச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஒரு டார்க்கு அந்த இடத்துல கட் ஆயிரும். அது கொஞ்சம் ஈரப்பசையாக இருக்கும்போது வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அதோடய கொஞ்சம் மெர்ஜ் ஆகிருக்கும், தனியாக கட் கலராக தெரியாமல் இருக்கும். அடுத்து இந்த தட்டனோட கால் பகுதிக்கான கலர், அது வந்து நம்மளுக்கு வந்து பிளாக் கலர் மாதிரி தெரியுது. ஆனால் நம்ம டேரெக்டாக பிளாக் எடுத்து யூஸ் பண்ணுறது இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பர்ஷன் ப்ளூவும் வெரிடியன் ரெட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிளாக் மாதிரியான கலர் கிடைக்கும். அதை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லிக்விடாகவே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக வைக்க வேண்டாம். வாட்டர் கலருங்கிறது நம்மளுக்கு தண்ணி பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி இருந்து வைக்கிறது தான் வாட்டர் கலர். நம்ம ரொம்ப ஒப்பேக்காவோ திக்காவோ வைக்க வேண்டாம், அது நம்மளுக்கு அட்டை போல் மாறிடும். இப்போது இதே கலர் நம்மளுக்கு இந்த டார்க் வந்து பாடி பகுதியில் எங்கெங்கெல்லாம் அந்த கட்டு பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஏரியாவை மட்டும் பிரிக்கிறதுக்கு இந்த டார்க் கலர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்த உடனே அந்த இடத்துல நம்ம பளிச்சுன்னு ஒரு டார்க் வச்சுருக்கோம். ஓகே, பரவாயில்ல. நம்ம மிடில் டோன் வந்து நம்ம அடுத்த டோனாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாட்டர் கலரை பொறுத்தளவு எப்போவுமே நம்ம லைட்லேருந்து தான் டார்க் போவோம். ஆனால் இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு டேரெக்டாக டார்க் கலர் வந்து கால், ஹெட்டு, முதுகு பகுதி எல்லா பகுதியிலையும் இருக்குங்கிறதுனால நம்ம பிளாக் அப்ளை பண்ணிக்கலாம். பாடி பிரிக்கிறதுக்கு நம்ம இந்த டார்க் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் டோன் வந்து இது காஞ்சதுக்கப்புறமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம வச்ச இந்த டார்க் பிளாக் கலர் வந்து காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் இப்போ பாடிக்கான ஒரு மிடில் டோன் இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணும்போது நடுவில் உள்ள ஸ்பேஸ் ஒயிட்டு எங்கெங்கெல்லாம் தெரியுதோ லைட்டாக அந்த இடத்த மட்டும் கட் பண்ணிவிட்டு மற்ற இடத்துல அந்த மிடில் டோன் அப்ளை பண்ணிடலாம். அதே மாதிரி ஹெட்டு பகுதிக்குமான ஒரு மிடில் டோனும் நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிடலாம்.
இப்போது நம்ம பாடி பகுதிக்கான ஒரு டார்க் செகண்ட் டோன் வச்சு நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டோன் எங்கேயுமே நம்ம டீட்டெயில் பிரிக்கலை, ஃபுல்லாகவே நம்ம மெர்ஜாக ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணோம். இப்போ செகண்ட் டோன்லேருந்து தான் நம்ம இந்த டீட்டெயிலுங்கிறது பிரிக்கவே ஆரம்பிக்கிறோம். இந்த வால் பகுதிக்கான டீட்டெயிலுங்கிறது வந்து அதோட ஒவ்வொரு லேயரும் கட்டு கட்டாக உள்ளுக்குள்ளே சொருகி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்குது. அந்த கட்டு ஏரியா மட்டும் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் செகண்ட் டோனாக அப்ளை பண்ணாலே நம்மளுக்கு அந்த இடத்துக்கான டீட்டெயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போது நம்ம வால் பகுதியில் உள்ள டீட்டெயிலையும் நம்ம பிரிச்சிடலாம். வால் பகுதியோட நுனியில் கீழே எஜ்ஜில் டார்க் கொஞ்சம் பிளாக் மாதிரியே இருக்குது. அது ஒரு அதோட கொடுக்கு போல் இருக்குது. அந்த இடத்துக்கான பிளாக்லேருந்து நம்ம வால் பகுதிக்கான அந்த கட்டுக்கட்டான டீட்டெயிலை பிரித்து விட்டுட்டோம். இப்போது நம்மளுக்கு பாடி பகுதியில் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் டார்க் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதிலேருந்து ஒரு ப்ளூ டோன் டார்க் எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாடி பகுதியில் லைட்டும் விட்டுருக்கோம், அதே சமயம் டார்க்கும் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இப்போது ரெக்கை பகுதிக்கான கலரை கலந்துக்கலாம். ரெக்கைங்கிறது நம்மளுக்கு இதோட ரெக்கை ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, ரொம்ப லைட்டாகவே இருக்குது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலர் டோன் நம்ம ஒரே கலர் டோன் வைக்கக்கூடாது, கலர்ஃபுல்லாகவே இருக்குது, கொஞ்சம் ப்ரௌன் இருக்குது. ஏன்னா பேக்ரவுண்டும் இந்த ரெக்கையில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த ரெக்கை பகுதியை ரொம்ப தண்ணியாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள். பாடியில் இந்த தட்டனோட பாடியிலலாம் வச்ச கலர் டோனில் இருக்கிற திக்னஸ் மாதிரி வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவே எடுத்து அப்ளை பண்ணுங்கள் ரெக்கை பகுதிக்கு. இந்த தட்டனா வந்து ஒரு சின்ன கம்பில் ஒன்று உட்காந்துருக்குது. அந்த கம்போட எட்ஜஸில் துளிர் விட்டு பச்சை கலர்லேயும் இருக்குது. அதே சமயம் இது ரொம்ப காஞ்ச மர குச்சி போல தான் இருக்குது. அதில் தான் இந்த தட்டான் உட்காந்துருக்கு. அதுக்கான கலர் டோன் என்னவோ அதை ஃபஸ்ட்டு டோனாகவே எடுத்து அந்த லைட் க்ரீன் ப்ளஸ் டார்க்கு இது எல்லாத்தையும் நம்ம ஒரே டோன் ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணிடலாம். டீட்டெயிலுங்கிறது நம்ம பிரிக்க வேண்டாம். நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போது டீட்டெயில் பிரிக்கவே மாட்டோம். ஏன்னா பிரித்தாலும் நம்மளுக்கு அடுத்தடுத்த டோன் வைக்கும்போது அது டீட்டெயில் தெரியாது, மறைஞ்சு போயிடும். இப்போ நம்ம அதுக்கான ஃபஸ்ட்டு டோனை மட்டுமே அப்ளை பண்ணி மெர்ஜ் பண்ணி விட்டுறலாம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோன் பிரிக்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ இந்த கம்பில் ஃபஸ்ட் டோனுங்கிறது காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா செகண்ட் டோனாக நான் எதை வைக்கிறேன் அப்படின்னா அதில் தெரிகிற ஹையஸ்ட் டார்க் எதுவோ அதை எடுத்து வைக்கிறேன். இப்போ இந்த டார்க் கலரு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு டார்க்கு மட்டும் லைட்டை விட்டுட்டு டார்க்கை மட்டும் இப்போ நான் அப்ளை பண்ணி பிரிச்சிடுறேன். இப்போ அந்த டார்க் பிரிச்சுட்டேன். டார்க்கும் காஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு மிடில் டோனை எடுத்துக்கிறேன். மிடில் டோன் வந்து ஒரு ப்ரௌன் டோனாக எடுத்துக்கிறேன். அதை எடுத்துகிட்டு மிடில் டோன் இப்போ நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நான் டார்க் டோன் வந்து அப்ளை பண்ணினேன். இந்த டார்க் டோனு காஞ்சதுக்கப்புறம் தான் நான் இப்போ மிடில் டோன் அப்ளை பண்ணுறேன். அதனால தான் நம்மளுக்கு ரொம்ப கட்டுக்கட்டாக தெரியுது பாருங்கள், மெர்ஜ்டு இல்லாமல். இப்போது நம்ம தட்டானில் வச்ச கலர் எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ மூணாவது டோனாக அந்த ஹெட்டு பகுதிக்கான டீட்டெயில் நம்ம பிரிக்க ஆரம்பிக்கலாம். கண்ணு பகுதிக்கான ஒரு டார்க் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கழுத்து பகுதியெல்லாம் நம்ம அதுக்குள்ள டீட்டெயில் என்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அதே போல் பிரிச்சிடலாம். அப்புறம் அதோட கால்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு டோன் மட்டும் தான் வச்சுருந்தோம். செகண்ட் டோனாக அதில் லைட்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த லைட்டை கட் பண்ணிவிட்டு டார்க் டோனை மட்டும் நம்ம செகண்ட் டோன் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணால் நம்ம அதுக்கான ஃபினிஷிங் டோனை நம்ம கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிரும். இப்போ வந்து தட்டானோட ரெக்கையில் உள்ள பகுதியில் அதுக்கு தெரிகிற டீட்டெயில் அந்த நரம்புகள்லாம் இருக்குது, நிறையாவே இருக்குது. அந்த நரம்புகள் வந்து ரொம்ப கண்டினியூவான லைன்லலாம் இல்லை, கொஞ்சம் விட்டு விட்டாக தொட்டதும் தொடாதமாக விட்டு விட்டு தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியான லைன்ஸை அதோட வால்யூமை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த வால்யூமை கரெக்டான லைனை நம்மளால் போட முடியும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு டீப்பாக உத்து பார்க்கணும், அந்த சிறகில் உள்ள லைன்ஸ் எல்லாம் எந்தெந்த பக்கம் டைரக்ஷனில் திரும்பி இருக்குது, எந்தெந்த வேவில் போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே தான் நம்ம ப்ரஷ்ஷால் அதுக்கான லைன் வேவை நம்ம கரெக்டாக போட்டு பிரிச்சிட முடியும்.
இப்போ இந்த பகுதிக்கான ப்ராக்டிஸ் வேணும் அப்படின்னா நம்ம பென்சில்லையாக இருந்தாலும் சரி ப்ரஷ்லையாக இருந்தாலும் சரி லைன் ப்ராக்டிஸுங்கிறது கம்பல்சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த லைன் ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இப்போ இதோட வேவ்லாம் எப்படி எப்படி போகுது, இதோட லைன்ஸ் எப்படியெல்லாம் பிரியுது, எந்த டைரக்ஷனில் திரும்புதுங்கிறதெல்லாம் உங்களால் பார்த்த உடனே ஈஸியாக கை வந்து லைன் போட ஆரம்பிக்கும். அப்படி லைன் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணலை அப்படின்னா இந்த இடமெல்லாம் உங்களால் அப்ளை பண்ணவே முடியாது. இப்போ வந்து நம்மளுக்கு லைன் ப்ராக்டிஸ்ங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போது லைன் ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த இடமெல்லாம் கரெக்டாகவே நம்மளால் அப்ளை பண்ண முடியும். இப்போது அடுத்தது டார்க் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணாமல் அதுக்கான ஸ்ட்ரோக்ஸ் அதை மட்டும் வச்சாலே போதும், நம்மளுக்கு டீட்டெயில் கிடச்சிரும். இப்போது நம்ம ட்ராகன் ஃப்ளை வரைஞ்சி முடிச்சிட்டோம். அடுத்தது இதுக்கான சப்போர்ட் பண்ணுற மாதிரியான பேக்ரவுண்ட் வைக்கலாம். இப்போ பேக்ரவுண்டுக்கு நான் வைக்கும்போது எல்லோ ப்ளஸ் பேன்ஸை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் பேக்ரவுண்டாக. நம்மளுக்கான சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு டார்க்காக இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே நம்ம பேக்ரவுண்டை வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரியான பேக்ரவுண்டு தான் சூஸ் பண்ணுறோம். இப்போது நம்ம பேக்ரவுண்ட் வந்து லைட்டாக இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் ஆகி எம்போஸ் ஆகி முன்னாடி தெரியும். அப்போது நம்ம பேக்ரவுண்டை வந்து ரொம்ப டார்க்காக இல்லாமல் தண்ணி அதிகமாக மிக்ஸ் பண்ணி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் தெரிகிற மாதிரியே நம்ம பேக்ரவுண்டு ரொம்ப லைட் கலராகவே வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே தெரிகிற ஸ்டெம்ப்பு, தட்டானோட கால், இந்த இடமெல்லாம் கரெக்டாகவே நம்ம ப்ரஷ் வச்சு கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கட் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான வேலை தான். அதுக்கான ப்ராக்டிஸ் இருந்தது அப்படின்னா நம்ம அதை கொஞ்சம் ஈஸியாகவே செய்ய முடியும். இப்போது மேலே வந்து பேக்ரவுண்டில் லைட் கலராக வச்சுக்கிட்டு இருந்தோம். கீழே வந்து நம்ம அதோட கிரிம்சன்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த பேக்ரவுண்டோட ஒரு டார்க் கலர் கொஞ்சம் கீழே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது மேலே பேக்ரவுண்ட் வந்து லைட் கலராகவே இருக்குது, கீழே வந்து டார்க்காக இருக்குது. இப்போது கீழே டார்க்லேருந்து மேலே லைட்டில் போகிற மாதிரியான பேக்ரவுண்டு ஒரு கிரேடியன்ட் மாதிரியே நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே கலர் வச்சு முடிச்சிட்டோம். நம்மளுக்கு கொஞ்சம் டீட்டெயில் பேக்ரவுண்ட்லேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷ்ஷை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அந்த தண்ணியோட எடுத்து கொஞ்சம் உதறி விட்டோம் அப்படின்னா பேக்ரவுண்டு கலரும் காயலை, அதோட சேர்த்து இந்த வாட்டர் படும்போது அதுக்கான ஒரு எஃபெக்ட்டுங்கிறது காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப நல்லாவே வந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இது போல் வேறு ஏதேனும் படம் வரைஞ்சி காட்டணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.